ADMK BJP கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியது அவருடைய சொந்த கருத்து என்று அதிமுக துணை பொதுச் செயலாளர் KP Munusamy தெரிவித்திருக்கிறார். அதே சமயம் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் டெல்லியில் சென்று அமித்ஷாவை சந்தித்து பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஜகவுடன் மீண்டும் கூட்டணியே கிடையாது என்று திட்டவட்டமாக கூறி வந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடந்த செவ்வாய்க்கிழமை திடீரென்று டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினார். பிறகு செய்தியாளர்கள் சந்தித்த அவர் கூட்டணி தொடர்பாக எதுவும் பேசவில்லை என்றும் தமிழ்நாடு நலன் கருதியே சந்தித்ததாகவும் விளக்கம் அளித்தார். ஆனால் அதற்கு அடுத்த நாளே பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை டெல்லி புறப்பட்டார். பிறகு கடந்த வியாழக்கிழமை அண்ணாமலை, பொன் ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன் ஆகியோர் அமித்ஷாவை சந்தித்து பேசினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்தித்த அண்ணாமலை கூட்டணி குறித்து தகுந்த நேரத்தில் தலைவர்கள் பேசுவார்கள் என்று கூறினார். இந்நிலையில் ஆங்கில நாளேடு ஒன்றுக்கு பேட்டியளித்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் உறுதி செய்யப்பட்ட பிறகு அதற்கு வெளிப்படையாக தெரிவிப்பதாகவும் குறிப்பிட்டார். இதற்கு பதிலளித்த அதிமுக துணை பொதுச் செயலாளர் KP Munusamy Amit Shah கூறியது அவருடைய தனிப்பட்ட கருத்து என்று கூறினார்.
அது அவர் சொல்லுகின்ற கருத்து. அவர் சொல்லுகின்ற கருத்தை எங்களிடத்தில் நீங்கள் கேட்கக்கூடாது. எங்களுடைய இன்றைய நிலைப்பாடு, நாங்கள் சென்ற முழு காரணம் மாநிலத்தினுடைய நலன் கருதி தான் சென்றிருக்கிறோம்.
இதனிடையே அதிமுக முன்னாள் அமைச்சர் கே செங்கோட்டையன் மதுரையில் இருந்து ரகசியமாக டெல்லி சென்றதாக கூறப்படுகிறது. மேலும் டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை செங்கோட்டையன் சந்தித்து பேசியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லியிலிருந்து இன்று காலை செங்கோட்டையன் மதுரை திரும்பியதாகவும் கூறப்படுகிறது. டெல்லியில் தற்செயலாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை செங்கோட்டையன் சந்தித்திருப்பார் என்று முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்துள்ளார்.
எங்க அண்ணன் செங்கோட்டையன் பேசுனதை பத்தி ஒரு பெருசா நிர்மலா சீதாராமன் தமிழ் தானே, அது மதுரையில பிறந்த பெண்ணு, அப்புறம் என்ன இருக்கு? அவங்கள பாக்குறது என்ன தப்பு ஒண்ணும் இல்லையே.
நேற்று எடப்பாடியார் சந்திச்சார், இன்னைக்கு இவர் தனியா சந்திக்கிறார்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அப்படியெல்லாம் நீங்களா கற்பனை பண்ணாதீங்க, ஒண்ணும் கிடையாது. தற்செயலா பார்த்திருப்பாங்க, எங்கேயாச்சும் பார்த்திருப்பாங்க. அது.